வணக்கம். வரக்கூடிய 27ஆம் தேதி அன்று உலகத்தில் ஞான விளக்காக விளங்கக்கூடியிருக்கின்ற ஆன்மீக ஸ்தலமான அண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜவ்வாது மலையில் மிக பிரம்மாண்டமான முறையில் ஸ்ரீ அருள்மிகு அன்னபூரணி அம்பாள் யாகமானது நடைபெற இருக்கின்றது. இந்த யாகத்திலே அனைத்து பக்த கோடிகளும் அன்புடன் வரவேற்கின்றோம். அது மட்டுமின்றி இந்த யாகமானது அதுக்கு முன்பாகவே அன்னபூரணி ரத யாத்திரையானது அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல இருக்கின்றது. அனைத்து பகுதிக்கும் செல்ல இருக்கின்ற காரணத்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அம்பாளுக்கு தீபாராதனை எடுத்து தங்கள் கையாலே பூஜை செய்யலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே நமது அறக்கட்டளைக்கு, மென்மை அறக்கட்டளைக்கு பல்வேறு உதவிகள் செய்யும் அனைத்து பெரியோர்கள் இல்லத்திற்கும் அன்னபூரணி ரத யாத்திரையானது வர இருக்கின்றது. அந்த ரத யாத்திரையை தரிசனம் செய்துவிட்டு 27ஆம் தேதி நடைபெறுகின்ற அந்த யாகத்திற்கு சென்னையில் இருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளும் தங்கள் இல்லத்திலிருந்து அரிசியானது எப்படி சபரிமலைக்கு இருமுடி எடுத்து செல்கின்றார்களோ, நம்முடைய பாவங்கள் போக, பசிப்பினி போக, அனைவரும் இன்புற்று இருக்க இந்த யாக வேள்வியிலே நாம் கலந்து கொள்ளும் ஒவ்வொரு பக்தர்களும் நாம் ஒரு புடி அரிசியுடன் அன்னபூரணியை தரிசிக்க வருவோம். 27ஆம் தேதி அன்று யாக நடைபெறும் இருக்கும் இடத்திலே அங்கு அன்னபூரணி அம்பாள் அலங்கரித்து வைத்திருக்கக்கூடிய பீடத்திலே நம் வீட்டிலிருந்து கொடுக்கப்பட்ட அரிசியை நாம் கொண்டு வந்து செலுத்துவோம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.